இயல்புக்கு மாறாக வெப்ப அலை வீசும் அபாயத்தில் இருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி என தவயோகி ஞான தேவ பாரதி சுவாமிகள் அறிவுரை வழங்கினார். இயல்புக்கு மாறாக வெப்ப அலை வீசிவரும் நிலையில் நாளுக்கு நாள் வெப்ப அளவு 105 டிகிரியை தாண்டி வருகின்றது. இதனால் அடுத்து வரும் நாட்களில் என்ன நடக்குமோ என்ற அச்சத்தில் இருக்கும் மக்களுக்கு இந்த வெப்ப அலையில் இருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள கடவாய்க்குறிச்சி மலையடிவாரத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த கருப்பையா அமிர்தம்மாள் தபோவனத்தில் தவயோகி ஞான தேவபாரதி சுவாமிகள் அறிவுரையாக கூறும் போது, தற்போதைய சூழ்நிலையில் வெப்ப அலை வீசப்போகிறது என்று வானியல் ஆய்வாளர்கள் எல்லாம் கூறுகிறார்கள். ஒரு வெப்பமயமான ஒரு சூழலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் நம்மை நாமே தற்காத்துக் கொள்வது எப்படி என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். இயற்கையில் ஏன் இது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டது என்றால், நாம் மரங்களை எல்லாம் வெட்டி தரிசு நிலங்களாக மாற்றியதன் காரணமாகவும் வீடுகளாக கட்டியதன் காரணமாகவும் வெப்பம் அதிகரித்துள்ளது. நம் முன்னோர்கள் எல்லாம் சிவாலயம் கோவில் என்றால் மரங்களை தெய்வமாக தலவிருட்சம் என வைத்து வணங்குவார்கள். சிவ வழிபாடு சிவாலயத்துக்கு பக்கத்துல குளங்களை வெட்டினார்கள். கோடை காலங்களில் ஒரு பெரிய சிக்கல், மனித எழும்பில் இருந்து இந்த வெப்பம் வெளியேறும். அதனால் அம்மை நோய் ஒரு காலத்தில் பெரிய நோயாக ஏற்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் எப்படி இந்த கொரோனாவில் இறந்தார்களோ அது மாதிரி இறந்துட்டாங்க. இந்த வெயில் காலங்களில் எப்படி இதிலிருந்து தப்பித்துக் கொள்வது எப்படி என ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் அதற்கான வேலையை செய்கிறார்கள். இந்நிலையில் இந்த வெப்பத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வது எப்படி என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வெப்பத்திலிருந்து நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்றால் உடம்பில் உப்பு கம்மியாக இருக்க வேண்டும். மதிய நேரத்திலே வெளியில் போவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். காலை நேரத்தில் குளிர்ந்த உணவுகளை சாப்பிட்டு பழக வேண்டும். நெல்லிக்காயை அதிகமாக சாப்பிட வேண்டும். துவர்ப்பான உணவுகளை அதிகமாக சாப்பிட்டால் இந்த கோடை காலத்தில் இருந்து நாம் அதனுடைய பாதிப்பில் இருந்து நாம் தப்பிக்கலாம். நோயிலிருந்து நாம் தப்பிக்கலாம். எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம் என தெரிவித்தார்.
மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இருக்கிற சூழ்நிலை வெப்ப அலை வீசப்போகிறது என்று வானியல் ஆய்வாளர்கள்லாம் கூறுகிறார்கள்.
ஒரு வெப்பமயமான ஒரு சூழலை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் நம்மை நாமே தற்காத்து கொள்வது எப்படி என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். இயற்கை ஏன் இது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டது என்றால், நாம் மரங்களை எல்லாம் மனிதன் வெட்டி நாம் நிலங்களாக மாற்றியதன் காரணமாகவும் வீடுகளாக கட்டியதன் காரணமாகவும் மரங்களை நட வேண்டும், இது எல்லோரும் சொல்லுவது தான். இப்போ அந்த காலத்திலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவாலயம் அப்படின்னா மரங்களை தெய்வமாக தலவிருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு தலவிருட்சம் இருக்கும். ஒரு கோயிலில் பார்த்தா இலந்த மரம் தலவிருட்சமாக இருக்கும், ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா நாவா மரம் தலவிருட்சமாக இருக்கும், பூவரசு மரம். தமிழ்நாடெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு ஒரு தலவிருட்சம் இருக்கும். அப்படின்னா மரங்களை மனிதன் பாதுகாக்க வேண்டும், தெய்வத்தோடு இணைத்து பார்த்தான் சிவ வழிபாடு அப்படின்னு. அதே மாதிரி சிவாலயத்துக்கு பக்கத்தில் குளங்களை வெட்டினார்கள். என்ன தண்ணீர் அங்கே இருந்தால் தான் அந்த வெப்பத்தை எல்லாம் வந்து நாம் தாங்க முடியும் அப்படின்னு சொல்லி. சரி, இப்பொழுது இருக்கிற வெப்பத்திற்கு மனிதன் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். இது போன்ற கோடை காலங்களில் ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, எலும்பிலிருந்து இந்த வெப்பம் வெளியேறும். அதுதான் அம்மை நோய் அப்படிங்கிறது. ஒரு காலத்தில் 15ஆம் நூற்றாண்டில் இந்த பெரியம்மை நோய் அப்படின்னு ஒரு நோய் ஏற்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் எப்படி இந்த கொரோனாவில் இறந்தாங்களோ அது மாதிரி இறந்துட்டாங்க. இந்த வெயில் காலங்களில் நம்ம எப்படி இதிலேருந்து தப்பித்து கொள்வது? இயற்கை வெப்பமாக இருக்கிறது, அது நாம் கொடை பிடித்து தடுக்க முடியாது. அது ஒரு வகையிலே நாம் வந்து மரங்களை நட வேண்டும். அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் அதற்கான வேலையை செய்கிறார்கள். இப்போ நம்ம இந்த வெப்பத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்வது எப்படி, அது ரொம்ப ரொம்ப அவசியம். உடம்புல வந்து அடிக்கடி தாகம் எடுக்காத உடம்பை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அப்போ என்ன உப்பு, இப்போ நீங்கள் அஜினோமோட்டோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவை நாம் வந்து பயன்படுத்தாத உப்புக்கள். இந்த உப்புக்களை எல்லாம் பயன்படுத்துறதுனால என்ன ஆகும்னா, நீங்கள் பீஸா, பர்கர் இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா தண்ணீர் தாகம் அதிகமாக எடுக்கும். தண்ணீர் தாகம் அதிகமாக எடுக்கும் பொழுது உங்கள் உடம்பு வந்து ரொம்ப வெப்பமாக, உடம்புல வந்து உப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உடம்பு உப்பு வெப்பம் அதிகமாகும். நாங்கள் வந்து சித்த வைத்தியர்கள், சித்தர்கள் இப்போ கூற்றுப்படி உடம்புல வந்து வெப்பம் எந்த அளவுக்கு, அதாவது உப்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கும். தன் தேகம் ஊறலற்றால் தாம்புறம் ஊறலரும் அப்படிங்கிற அந்த உப்பின் ஊறலை நாம் தடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி அடைஞ்சிடும். அப்போ நாம் வந்து தேவையில்லாமல் உப்பு அதிகமாக இருக்கின்ற உணவுப் பொருட்கள், எண்ணெயில் வெந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடுதல், எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகமாக சாப்பிடுதல், இதெல்லாம் ரொம்ப வந்து தவிர்க்க வேண்டும்.
அந்த காலத்துலலாம் நம்ம உணவு முறையே, தமிழர்களுடைய உணவு முறையே சூடாக எதுவுமே நம்ம சாப்பிட மாட்டோம். இதெல்லாம் சூடாக சாப்பிட்றது, டீ சாப்பிட்றதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்கள் நம்மளுக்கு புகுத்தி விட்டது. நம்ம அந்த காலத்துலலாம் காலையில் கேப்பக்கூழு கம்மங்கூழு தான் குடிப்பாங்க. இரவு வந்து அந்த கூழை செய்து அதை வந்து ஈஸ்டேஷன் நடந்து காலையில் தான் அந்த கூழை சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தண்ணி தாகம் வராது. அவங்க இந்த வெப்பத்தை எல்லாம் தாக்கு பிடித்தார்கள். இப்போ நம்ம வந்து காலையில் சூடாக நம்ம வந்து இட்லி தோசை அப்படின்னு நம்ம சாப்பிட்றோம். அப்போ இதுவே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செய்த பழைய சாதம், பழைய சாதத்துக்கு என்ன பேருன்னு உங்களுக்கு பல பேருக்கு தெரியாது. அன்னரச அமிர்த சஞ்சீவினே பேர். பழைய சாதம் வெங்காயத்தை காலையில் சாப்பிட்டாக்க நீங்கள் காலையிலிருந்து மாலை வரலையும் உங்களுக்கு தண்ணீர் தாகம் கம்மியாக இருக்கும். அப்போ தண்ணீர் தாகம் கம்மியாக இருந்தால் நம்ம இந்த வெப்பத்திலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அப்போ நீங்கள் வந்து உடம்புல வந்து உப்பு நிறையா இருந்தால் அந்த மனிதருக்கு வியர்வை நிறையாக வரும். அப்போ உப்பு நிறையா இருந்தால், வேர்வை அதிகமாக இருந்தால் திடீர்னு நம்மளுக்கு வந்து குளுக்கோஸ் நமக்கு கம்மியாகும். அப்போ ரோட்டில் வந்து திடீர்னு மயக்கப்பட்டு கீழே விழுவாங்க, அதே இடத்துல இறந்து போயிடுவாங்க. அப்போ அதிலிருந்து அந்த பாதிப்பிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் இப்போவே நம்ம என்ன பண்ணணும்னா உப்பை உணவில் குறைப்பது நல்லது. அதுபோல் காலையில் குளிர்ந்த உணவுகளையே சாப்பிட்டு நம்ம பழகணும். காலையில் வந்து நம்ம சூடான உணவை என்னைக்கு நம்ம சாப்பிட்டு பழகணுமோ அன்னைக்கு நம்ம ஆரோக்கியத்தை நம்ம கெடுத்துக்கிட்டோம். நம்ம முன்னோர்கள்லாம் பழைய சாதம் சாப்பிட்டாங்க, காலையில் கூழ் தான் குடிப்பாங்க. கம்மங்கூழ், கேப்பக்கூழ், இப்படி நவதானியங்களில் செய்யப்பட்ட உணவுகளை தான் சாப்பிடுவாங்க. அப்போ உணவு, ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிறதே வந்து இப்போ இரவு சமைத்து புளித்த உணவுகள் தான் உடம்புக்கு ஆரோக்கியமானது. இன்னைக்கு வளர்ந்த நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து பெரிய ஸ்டார் ஹோட்டல்லே வந்து பழைய சாதம் வெங்காயம் கொடுக்குற நிலை இப்போ அது அவங்க புரிந்து கொண்டார்கள், நாம் என்ன புரிந்துக்கல. ஆகவே இந்த வெப்பத்திலிருந்து நீங்கள் தவிர்க்க வேண்டுமென்றால் உடம்பில் உப்பு கம்மியாக இருக்க வேண்டும். அறவே கம்மியாக உப்பே சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, தேவையான உப்பு மட்டும் உடம்புல இருக்கணும். உப்பு அறவே இல்லாமல் இருந்தால் குளுக்கோஸ் ஏற்றுக்கொள்ளுக, குளுக்கோஸ் ஏற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். உப்பு குறைவாக இருக்க வேண்டும். தண்ணீர் தாகம் சும்மா சும்மா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ தண்ணி தாகம் சும்மா சும்மா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா உங்கள் உடம்புல ரத்தத்தில் உப்பு நிறையா இருக்குது. அப்போ ரத்தத்தில் நிறையா உப்பு இருக்குன்னா நீங்கள் வந்து அதிகமாக வந்து நீங்கள் செயற்கை உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி நாம் வந்து இந்த வெயிலிலிருந்து தப்பிக்க வேண்டும். உடம்பை வந்து குளிர்ச்சியாகவே வைத்துக்கொள்வதற்குன்னு ஒரு யுக்தி இருக்குது. இப்போ நம்ம இடகலை பிங்கலை அப்படின்னு ரெண்டு மூக்கு இருக்க, ரெண்டு மூக்குலையும் சுவாசம் போகுதுன்னு நம்ம சும்மா மேலோட்டமாக நம்ம சொல்லுவோம். ரெண்டு மூக்குலையும் சுவாசம் போகுவதனால் என்ன நடக்குது உடம்புக்கு? இடது பக்கமாக சுவாசம் நடந்தால் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், வலது பக்கமாக சுவாசம் நடந்தால் உடம்பு வெப்பமாக இருக்கும். ஆக நம்ம உடம்பை வெப்பப்படுத்துவது என்றால் இப்போ வலது பக்கமாக சுவாசம் நடக்க வேண்டும். இடது பக்கமாக சுவாசம் நடந்தால் உடம்பு குளிர்ச்சியாக வைப்பதற்கு நம்ம உடம்பு இயற்கையாகவே ஒரு அமைப்பு அந்த மாதிரி இருக்கிறது.
ஆகவே இந்த வெப்ப காலத்திலே நாம் அதிகப்படியாக மதிய நேரத்திலே நாம் வந்து வெளியில் போகிறதெல்லாம் ரொம்ப குறைத்து கொள்ள வேண்டும். காலை நேரத்திலே குளிர்ந்த உணவுகளை சாப்பிட்டு பழக வேண்டும். அதே மாதிரி இரவு நம்ம தூங்க போகும்போது ஒரு வாழைப்பழமோ ஒரு கொய்யாப்பழமோ எதையோ ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு தேவையில்லாமல் வந்து தண்ணீர் தாகம், இரவு எந்த அளவுக்கு தண்ணீர் தாகம் உங்களுக்கு குறைவாக இருக்கோ அவ்வளோக்கு நல்லது. ராத்திரிலே சில பேர் எழுந்து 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 திடீர் திடீர்னு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இரவு நேரத்தில் நீங்கள் அதிகமாக எழுந்து தண்ணீர் அதிகமாக குடிச்சிங்கன்னா இரவு சிறுநீர் அதிகமாக கழித்தால் உங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறு அதிகமாக போயிடும். ஆகவே உடம்புல வந்து நம்ம இரைப்பையில் வந்து உப்பு அதிகமாக சேருகிற உணவுகளை நீங்கள் குறைக்க வேண்டும். ஆவி பறக்க பறக்க சாப்பிடுவதை முதல்ல குறைக்க வேண்டும். அதெல்லாம் குளிர் பிரதேசங்களில் அவங்க வந்து ஆவி பறக்க பறக்க சாப்பிடுவாங்க. நம்ம அப்படி சாப்பிடுவோம். நம்ம குளிர்ந்த நம்ம வெப்ப பிரதேசத்தில் இருந்த நம்ம முன்னோர்கள்லாம் வந்து குளிர்ந்த உணவை தான் சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். அதிகமாக வந்து வெயில் நேரத்தில் வேர்வை வந்துச்சு அப்படின்னா மயக்கம் வருவதற்காக வாய்ப்பு இருக்குது. எனக்கு மயக்கம் வந்து என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லுவதற்குள்ளே நம்ம உயிர் போயிடும். அதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. அது வந்து நாவறட்சி அதிகமாக ஏற்படுத்தாத உணவுகளை சாப்பிட வேண்டும். சில நீங்கள் மூலிகைகள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த உப்பு வந்து இந்த குப்பைமேனியில் தயார் பண்ண உப்பெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதிகமாக தண்ணீர் தாகம் ஏற்படாது. அதை குப்பை உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா அந்த குப்பைமேனி அப்படிங்கிறது நம்ம உடம்புல தண்ணீர் தாகம் இல்லாத ஒரு தன்மையை அது உருவாக்கும். அப்படியெல்லாம் சில மூலிகைகள்லாம் இருக்கிறது, அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நெல்லிக்காயை அதிகமாக சாப்பிட வேண்டும். துவர்ப்பான உணவுகளை அதிகமாக சாப்பிட்டால் அந்த வந்து இந்த கோடை காலத்திலிருந்து நாம் அதனுடைய பாதிப்பிலிருந்து நாம் தப்பிக்கலாம், நோயிலிருந்து நாம் தப்பிக்கலாம். எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.